ஏனுங்க சித்த நில்லுங்க. அம்மா ஊரில் நோம்பின்னு சொல்லிட்டு எல்லாரும் மாவிளக்கு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? நம்ம பிள்ளைங்க சும்மா இருக்கலீங்க. நம்மளாம் என்ன பண்ணுவோம், அந்த காலத்தில் இட்லி தான் சுடுவோம். ஆனால் பிள்ளைங்க நாங்கள் விளக்கு செய்கிறோம். நாங்கள் சரி உங்கள் விளக்க பார்க்கலாம் செய்யுங்க அப்படின்னா மண்ணை குமிச்சாங்க. நடுவில் விரலார ஒரு குழி பண்ணுனாங்க. அதுக்கு மேலே தண்ணி விட்டாங்க. தண்ணி அந்த குழி ஃபுல்லாக நனைஞ்ச உடனே சுற்றி இருக்கிற மண்ணையெல்லாம் எடுத்து விட்டுட்டோம்னா மேலே விளக்கு வருன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா தோசை கல்லாட்டம் வந்ததுங்க. என்னடா இப்படி பண்ணி புட்டிங்க, இதுக்கு பேர் விளக்கான்னு கேட்டேன். அதுக்கு பாப்பா சொன்னால், அத்தை பண்ணுனா நல்லா பண்ணுவாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லி. அட கூப்பிடுங்க அத்தையே, அவ தான் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அழகாக மண்ணை கோபுரம் கோபுரமாக குமிச்சு வச்சுங்க. நம்ம முதல்ல காலை விட்டு விளையாடுவோம் இல்லை, அது மாதிரி கோபுரமாக குமிச்சு உச்சியில் பார்த்தீங்கன்னா நல்லா குழி பண்ணி அழகாக ஒரு விளக்கு சட்டி அளவுக்கு குழி பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதில் தண்ணியை மூடி மூடியில் அப்படியே ஒவ்வொரு மூடியாக வந்து அந்த குழியில் கரெக்டாக சிந்தாமல் ஃபஸ்ட்டு ரெண்டு மூடி ஊற்றிக்கிறாங்க. நல்ல மண் நனையணுங்க. ரெண்டு மூடி ஊற்றினோடனே அந்த குழி ஓரளவுக்கு தானே. மூணாவது மூடியில் ஒரு பக்கம் வலியிற மாதிரி விடுறாங்க. பார்த்தீங்கன்னா அச்சு அசலாக விளக்கு சட்டி மாதிரியே வந்துருச்சுங்க. எங்கள் கொழுந்தியா திறமையே திறமை தாங்க. மண்ணுலையே இப்படி விளக்கு சட்டி வெறுங்கையில் பண்ணுறாங்க. எங்கள் தம்பியெல்லாம் களிமண் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்துக்குங்க நீங்களே.